This video is sponsored by SBO. ஸ்கிப் பண்ணாதீங்க பெரிய தப்பு தின முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும் கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம் இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும் ஒரு ட்ரைனிங் சப்போர்ட் குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட் ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைஃப் சேட் சப்போர்ட் முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும் சம்பாதிக்கவும் முடியும் இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட் மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்புவா நியூ கினியாவில் உள்ள பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களின் ஆண் குழந்தைகளுக்கு விந்தணுக்களை குடிக்க வைத்து வளர்க்கும் வினோத பழக்கத்தை பின்பற்றி வருகின்றனர் இவர்கள் ஏன் இப்படி செய்கின்றனர் பின்னணி என்ன என்பதைப் பற்றி விரிவாக பார்ப்போம் உலக நாடுகளில் வசிக்கும் மக்கள் அனைவரும் ஒவ்வொரு கலாச்சாரம் பாரம்பரியத்தை பின்பற்றி வாழ்ந்து வருகின்றனர் இதில் சிலரது நடைமுறைகள் என்பது மிகவும் வித்தியாசமாக இருக்கும் குறிப்பாக பழங்குடியினத்தைச் சேர்ந்த மக்கள் இன்னும் கூட தங்களின் மூதாதையரை பின்பற்றிய பழக்க வழக்கங்களை அப்படியே பின்பற்றி வருகின்றனர் இந்தியாவில் வசிக்கும் பழங்குடியின மக்களில் பெரும்பாலானவர்கள் நாகரீகமான வாழ்க்கைக்கு மாறிவிட்டனர் ஆனால் வெளிநாடுகளில் குறிப்பாக ஆப்பிரிக்கா உள்ளிட்ட ஏழை நாடுகளில் வசிக்கும் சில பழங்குடியினத்தவர்கள் இப்போது கூட ஆடை அணியாமல் இருக்கின்றனர் மேலும் தங்களின் முன்னோர்கள் காட்டியபடி வனப்பகுதிக்குள் வேட்டையாடி வாழ்க்கை நடத்தி வருகின்றனர் அந்த வகையில்தான் பசிபிக் பெருக்கடலில் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள தீவு நாடான பப்புவா நியூக்கினியாவில் வசிக்கும் சாம்பியா பழங்குடியினத்தவர்கள் பின்பற்றும் பழக்கம் என்பது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைக்கும் வகையில் உள்ளது அதாவது இந்த பழங்குடியினத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் விந்தணுகளை குடிக்க வைத்து வளர்க்கப்படுகின்றனர் இந்த சாம்பியா பழங்குடியின மக்கள் பபுவா நியூகினியாவின் கிழக்கு ஹைலேண்ட்ஸ் மாகாணத்தில் கூட்டம் கூட்டமாக இவர்கள் வாழ்ந்து வருகின்றனர் வேட்டையாடுதல் விவசாயம் செய்வதை தொழிலாக கொண்டுள்ளனர் இந்த மக்களிடம்தான் இந்த வினோத பழக்கம் இருக்கிறது இந்த பழங்குடியினத்தை சேர்ந்த மக்கள் தங்களது சமுதாயத்தில் உள்ள ஆண்களை மிகவும் வலிமையானவர்களாக வளர்க்க விரும்புகின்றனர் இதற்காக அவர்கள் சில விஷயங்களை பின்பற்றி வருகின்றனர் அதில் ஒன்றுதான் விந்தணுக்களை குடித்தல் அதாவது உயிரணுக்களை சிறுவர்கள் குடிப்பதன் மூலம் அவன் தனது இளமைக் காலத்தில் ஆண்மை தன்மை அதிகம் உள்ள நபராக இருப்பார் என அவர்கள் நம்புகின்றனர் இதற்காக சாம்பியா பழங்குடியினத்தில் பிறக்கும் ஆண் குழந்தைகள் ஆறு வயது வரை மட்டுமே தாயுடன் இருப்பார்கள் அதன் பிறகு ஆறு முதல் பதினைந்து வயது வரை அவர்கள் தாய் உள்பட குடும்பத்தில் இருக்கும் பெண்களிடம் இருந்து பிரிந்து செல்வார்கள் பெண்கள் என்பவர்கள் ஆண்களுக்கு எதிரியாக இருப்பார்கள் என இவர்கள் நம்புகின்றனர் இதனால் தான் பெண்களை விட்டு சிறுவர்களை தனியே அழைத்து செல்கின்றனர் மேலும் ஒரு ஆண் எப்படி பெண் துணையின்றி வீரமாக வாழ்வது என்பது இந்த காலத்தில் கற்றுக் கொடுக்கப்படும் இந்த பருவ காலத்தில் சிறுவர்கள் தங்களின் தந்தை மற்றும் உறவுக்கார ஆண்களுடன் தனியே வசிப்பார்கள் அப்பொழுதுதான் சிறுவர்களுக்கு விந்தணுக்கள் கொடுக்கப்படுகிறது சில வேளைகளில் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட வைக்கின்றனர் இது அங்கு விழா போன்று நடத்தப்படுகிறது மொத்தம் ஆறு கட்டங்களாக இது நடக்கிறது இதில் முதல் கட்டம் மூக்கின் நாசிப் பகுதியில் குச்சியை வைத்து துளையிடுவார்கள் அதிலிருந்து இரத்தம் கொட்டும்போது அதிக வலி ஏற்படும் இது மிகவும் கொடுமையானது இந்த வலி என்பது ஒருவனுக்கு அனைத்து வலிகளையும் தாங்கும் திறனை அளிக்கும் என அவர்கள் நம்புகின்றனர் அதன் பிறகு அடுத்தடுத்து பிற கொடூரங்கள் சிறுவர்களுக்கு அரங்கேற்றம் செய்யப்படுகிறது இந்த பயிற்சி என்பது வலி மற்றும் சகிப்புத்தன்மையை அவர்களுக்கு வழங்கும் இதன் மூலம் போர் வீரனுக்கான மனநிலையை இளம் வயதிலேயே தங்கள் இனத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பெறுவார்கள் என நம்புகின்றனர் அதன் பிறகு அவர்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர் சாம்பியா மக்களின் இத்தகைய பழக்க வழக்கங்களுக்கு எதிர்ப்பு என்பது கிளம்பியுள்ளது குச்சியை வைத்து நாசியில் துளையிடுதல் மற்றும் உயிரணுகளை குடிக்க வைப்பது உள்ளிட்டவை சிறுவர்களை துன்புறுத்தும் செயலாக நாம் பார்த்தாலும் கூட சாம்பியா மக்கள் அதனை அப்படி பார்ப்பது இல்லை தங்களின் கலாச்சாரத்தை பின்பற்றி ஆண் குழந்தைகளை வீரனாக வளர்க்க இப்படி செய்கிறோம் என மாறுபட்ட கருத்தை முன்வைத்து வருகின்றனர்